தாயகம் அழைத்து வர மீனவர்களை சென்னையிலிருந்து அழைத்து வர்றதுக்கு ஒரு சிக்கல் இருக்கதா சொல்றாங்க.
எந்த ஒரு சிக்கலும் இல்லை. வண்டி அங்க துறை தான் அதற்குரிய அத்தனை செலவையும் செய்து, ஆனா அது என்னன்னா அங்க கலெக்டர் மூலம் அது இங்க வந்த உடனே வண்டிக்குரிய இது நிவாரணம் வழங்கப்படுது.
அண்ணாமலை நேற்று வந்து மீனவர்கள் வந்து கடத்தல்காரர்கள் ஒரு வார்த்தையை பதிவு பண்ணிருக்காங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து கடந்த காலங்கள்ல வந்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, கச்சத்தீவை மீட்க போறோம், எல்லா படகையும் அப்படியே எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவரு கடத்தல்காரன்னு சொல்லியிருக்காரு. அது அவருடைய எண்ணம். எங்க அப்படி இல்லை. அந்த மீனவர்களுடைய படுற கஷ்டத்தை தீர்க்கணுங்கிறதுல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப அக்கறையா இருக்கிறாரு. ஆனா அண்ணாமலை இதை மாதிரி பேசியிருந்தானா அதை வன்மையா நாங்க கண்டிக்கிறோம்.
ஆளுநர் வந்து நேற்று மீனவர்களை சந்திக்க வந்திருந்தாரு, வந்து மனுவெல்லாம் வாங்கினாரு. ஆனா திரும்பி போறப்ப கச்சத்தீவு தான் இதுக்கு காரணம். அப்ப ஆளுநர் இதை வச்சு அரசியல் பண்றாரா? ஏற்கனவே இருந்த ஆளுநர் சொல்லியிருக்காங்க.
ஆளுநருக்கு இங்க உள்ள நிலவரமே அவருக்கு தெரியாது. கச்சத்தீவு எப்படி மாறிச்சு என்னங்கிறது தெரியாது. அதனால ஏதோ இவர்களை வந்து ஏமாற்றிட்டு போகணுங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஆளுநர் வந்து சும்மா வந்து மனு வாங்கிட்டு போயிருக்காரு. தவிர அவரு நினைச்சா இன்னைக்கு வந்து 4 கோரிக்கைகளை ஒன்றிய அரசாங்கம் தான் நிறைவேற்றணும். அங்க இருக்கின்ற மீனவர்களை விடுவிக்கிறதுக்கு அங்க உள்ள எம்பசி தான் அத்தனை வேலையை பார்க்கணும். அங்க உள்ள தூதரகம் தான் வேலை பார்க்கணும். மத்திய ஒன்றிய அரசாங்கம் தலையிட்டு தான் இதுல வந்து தீர்வு காண முழு இது இருக்கு. அதற்கான அழுத்தத்தை இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அழுத்தமாக அழுத்தம் கொடுத்து நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவை கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்கள் அனுப்பி அதை அழுத்தம் கொடுத்து அதை விடுதலை பெற்றுத் தருவதற்கான வழிவகைகளை காண வேண்டும் என்ற வகையில ஒன்றிய அரசாங்கத்தின் மூலம் அதை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கிறார்.
தயவு செய்து ரோட்ல.
நன்றி நன்றி.